அதாவது ஒன்று என்னன்னா, யாருமே உயிரோடு இருக்கிறப்போ அவங்களுக்கு சிலை வைக்கவோ வேற கட்டடம் கட்டவோ யாருமே அனுமதிக்க மாட்டாங்க, யாருமே அனுமதிக்க மாட்டாங்க. அது ஒரு சென்டிமெண்ட் ஒன்று இருக்குது. அந்த சிலை வச்சிட்டோம்னா அவருக்கு ஏதாவது வந்துடும், வைக்கிறவங்களுக்கு ஏதாவது வந்துடும் சொல்லி வைக்கவே விட மாட்டாங்க. இப்போ பெரிய பெரிய தலைவர்லாம் போனோம்னா போன தான் வச்சுருக்காங்க. என்ன, ஆனால் பகவான் Yogi Ramsuratkumar வந்து அவர் இருக்கும்போதே சிலை வையின்னு அவரே சொன்னார்னா அது
ஆமாம்.
சில ரூபத்துல வரேங்கிறாரு.
யார்கிட்ட சொல்லியிருக்காரு? எல்லாம் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பக்தர் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பணக்காரர் இருக்கான். உலகம் பூரா பரவி இருக்கு யோகிராம். இது எவ்வளோ பேர் வைக்கலாம், எவ்வளோ பேர் சொல்லலாம். இப்படி கை காமிச்சா போதும், அவங்க செஞ்சிருவாங்க. ஆனால் யாரை கை காமிச்சாரு? ஐயா பொன் காமராஜர் தான் கை காமிச்சாரு.
நான் வந்து கருணை இருக்காங்க.
என்ன சாதாரண விஷயமா அது? அந்த பாக்கியம் எல்லாருக்கும் கிடைக்காதே. நான் இப்போ கோடி கோடியாக வச்சிருப்பேன். நான் கட்டடம் கட்டணும்னா கோவில் கட்டணும்.